பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. வந்தவாசி டு சேத்பட் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்டில் மழையூர் கூட்டு ரோட்லேருந்து நமக்கு ஒரு 6 கிலோமீட்ரு உட்புறமாக சைட்டு வருதுங்க. 2 ஏக்கர் 30 சென்ட் புஞ்சை இடம், ட்ரை லேண்டுங்க. வழித்தடம் வந்து பக்காவாக பஞ்சாயத்தில் பொது வழி பாதையாக விட்டுருக்காங்க. 2 ஏக்கர் 30 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 15,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. விலை விவரங்களை குறைச்சி பேசினா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. 2 ஏக்கர் 30 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 15,000ங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி ஒரு 20 கிலோமீட்டர் வரும். மருவத்தூர் உங்களுக்கு 45 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு 100 கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. தரமான சைட்டு. ஒரு சென்டின் விலை 15,000ங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. பெண்டு கிண்டு கிடையாது. நம்ம சேனலில் வந்து லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் கொடுக்குறோங்க. அதனால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வருங்க. 2 ஏக்கர் 30 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 15,000ங்க. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குதுங்க. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் 100 கிலோமீட்டர் வரும். இந்த சைட்டுக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 300 அடி வருதுங்க. 300 அடி ஃப்ரண்டேஜ் வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை 15,000ங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசினா தாராளமாக ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. 2 ஏக்கர் 30 சென்ட்டுங்க. 300 அடி ஃப்ரண்டேஜுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.